எழுநூறுபா தாங்க இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும். ரொம்ப அழகான ஒரு சாரீ. ஒயிட்டில் எந்த கலர் மிக்ஸ் ஆகி வந்திருந்தாலுமே அந்த கலர் வந்து ரொம்ப அழகாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலி ரொம்ப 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 நல்லா இருக்குது. சூப்பராக இருக்குங்க. ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு ஒரு கலர் கூட இருக்குது. மொத்தம் டூ கலர்ஸ் இருக்குது. சம்மருக்கு ஏற்ற காட்டன் சாரீ வெரைட்டிஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Gayu Madurai Shopping. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஐனி சில்க் சாரீஸ், அதாவது ஹோம் ஸ்டைல் போட்டிக் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வெயிலுக்கு காட்டன் சாரீஸ் எங்கடா அஃபோர்டபுள் ப்ரைஸில் அண்ட் நல்ல ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸில் எங்கடா வாங்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் தேடிட்டு இருப்பீங்க. ஆமாங்க, நம்ம வந்து full and full cotton saree varieties எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் சிங்கிள் பீஸ் கூட வந்து நீங்கள் வந்து கொரியர் பண்ணிக்கலாம். அண்ட் காமிக்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒவ்வொரு டிசைனில் ஒன் ஆர் டூ பீசஸ் அந்த மாதிரி தான் நான் காமிக்க போகிறேன். ஸோ இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்கக்கிட்ட இருக்கிற மற்ற கலெக்ஷன்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணுவாங்க. ஓகே, நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தலாம். அவங்களோட குரூப் லிங்க்குமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுலேயுமே நீங்கள் வந்து ஆட் ஆகிட்டிங்கன்னா ஃபர்தர் கலெக்ஷன்ஸ் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அதில் வந்து இமேஜஸாக சென்ட் பண்ணுவாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தலாம். இவங்ககிட்ட காட்டன் சாரீக்கு வெரைட்டிஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இல்லையா? ஃபைவ் ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து கலெக்ஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்க்குறத விட வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல ஒரு சூப்பரான லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அந்த கோலம் ரங்கோலி டிசைன் போட்டிருக்க மாதிரியான ஒரு சாரீ தான். ஜஸ்ட் ஃபைவ் ஃபார்ட்டி ருபீஸ் மட்டுமே கொடுக்குறாங்க. அண்ட் இந்த சாரீ வந்து நான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல ஒரு நீட்டான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ தான் அது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அண்ட் வந்து மேலே வந்து நமக்கு வந்து இந்த மாதிரியான டிசைன் அப்படியே ஃபுல்லாக கீழே வரைக்கும் பாருங்கள். அண்ட் கீழே பார்டரில் வந்து அந்த மாதிரியான கோலம் டிசைன் போட்டிருக்க மாதிரியான ஒரு சாரீ இது. வெறும் ஐநூற்றி நாற்பது ரூபாய்க்கு ரொம்ப அழகான ஒரு சாரீ வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் ஃபைவ் ஃபார்ட்டி மட்டும்தான். நீங்கள் பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எண்ணூற்றி எண்பது ரூபாய்க்கு ரொம்ப அழகான பியூர்லி காட்டன் சாரீஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. குட்டியான ஒரு பார்டர் வச்சு ரொம்ப நல்ல நீட்டான ஒரு லுக்கில் கொடுத்துருக்காங்க. Full and full bandhani design பண்ணியிருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு சாரீ வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இது வந்து ஆஷ் வித் அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் கலருங்க. நேவி ப்ளூ கலர்லாம் மிக்ஸ் ஆகி ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நல்ல ஒரு நீட்டான ஒரு லுக்லேயே இருக்குது பாருங்களேன். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். எயிட் எயிட்டி மட்டும்தாங்க இந்த சாரியோட ப்ரைஸு. இதில் வந்து இன்னொரு ஒரு கலர் கூட இருக்குது. மொத்தம் டூ கலர்ஸ் இருக்குது. அண்ட் வந்து நான் சாம்பிளுக்காக காமிச்ச கலர் தான் டூ கலர்ஸ். இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு வந்து கலர்ஸ் வந்து சென்ட் பண்ணுவாங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மேலே பார்டர் பா பாருங்கள். அண்ட் கீழேயுமே பார்டர் சேம் ஒரே பார்டர் தான் நமக்கு வந்து வந்துடுது. ஃபுல் அண்ட் ஃபுல் பாந்தனி டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். கீழே அந்த பார்டர் பாருங்களேன், உங்களுக்கு வந்து கொச கொசன்னு இல்லாமல் நல்லா தள்ளி தள்ளி நீட்டான ஒரு பார்டர் லுக்கில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எண்ணூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. பியூர்லி காட்டன் சாரீ வித் பிளவுஸோடய நமக்கு வந்துடுது. நல்ல பியூர்லி ஒரு காட்டன் சாரீ. ஆஃப்டர் வாஷ் அப்படி மாவாட்டம் இருக்கும் புடவை. ப்ளவுஸோட இருக்கக்கூடிய இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் மட்டும்தான். கலம்கரி பேட்டர்ன். இது வந்து குட்டியான பார்டருங்க. வியர் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டீச்சர்ஸ் இல்லை வந்து ஆஃபீஸ் ஒர்க் போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் நல்ல ஒரு நீட்டான ஒரு லுக்கில் இருக்கும். இங்கே பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல? நான் இந்த சாரீ வந்து அப்படியே நான் காமிக்கிறேன் பாருங்கள். வாவ், சூப்பராக இருக்குங்க. ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு full and full Kalamkari pattern. And border பாருங்கள், இங்கே பாருங்கள், மேலே வந்து பார்டர் இந்த மாதிரி இருக்கா, அப்படி கீழே ஃபுல்லாக அந்த டிசைனை பாருங்கள். அந்த டான்சிங் கேர்ள் ஆடுற மாதிரி பீகாக் ஸோ பீகாக்கோட ஃபெதர்ஸ் இருக்கிற மாதிரிலாம் கீழே பார்டர் மாதிரி கொடுத்து அது கீழே குட்டியாக பார்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த சா இந்த சாரியில் இன்னொரு ஒரு கலர் கூட இருக்குது, வெறும் எழுநூறுபாய்க்கு. நீங்கள் பார்க்குறது எல்லாமே பியூர்லி காட்டன் ஃபேப்ரிக்ங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்கும். பட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு சாரியில் எந்த ஒரு பீஸ் எடுத்தாலும் ஜஸ்ட் சிக்ஸ் எயிட்டி மட்டும்தான். இப்போ இந்த சாரீ மட்டும்தான் பிடிச்சிருக்கு அப்படின்னா சிக்ஸ் எயிட்டி ருபீஸ். நீங்கள் வந்து ஆன்லைன் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஸோ பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் வந்து கொரியர் பண்ணிக்கலாம். எல்லாமே வித் ப்ளவுஸோடு இருக்குது. இதில் வந்து மொத்தம் மூணு கலர்ஸ் இருக்குது. இந்த ப்ளூ கலர் பாருங்கள், அண்ட் இதோட பார்டர் பாருங்கள், அண்ட் இந்த பிங்க் கலர் பாருங்கள், அண்ட் இதோட பார்டர் பாருங்கள், அண்ட் இந்த க்ரீன் பாருங்கள், அண்ட் இதோட பார்டர் பாருங்கள். மூணுமே ரொம்ப அழகான ஒரு கலர். எனக்கு வந்து பர்ஸ்னலி இந்த கலர் பிடிச்சிருக்கு. ஸோ நான் அதை வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த மூணு சாரியில் எந்த ஒரு சாரீ எடுத்தாலும் ஜஸ்ட் சிக்ஸ் எயிட்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அண்ட் இந்த ப்ளூ கலர் பாருங்களேன், நல்ல ஒரு நீட்டான ஒரு லுக். வாவ், இதோட பல்லுக்காகவே வாங்கலாம்னு நினைக்கிறேங்க. இங்கே பாருங்க, மேலே டக்கின் பண்ணுற இடத்துல நமக்கு வந்து இந்த மாதிரியான குட்டி பார்டர் வந்து கொடுக்குறாங்க. இதுதான் முந்தான டிசைன். ஃபஸ்ட்டு முந்தான டிசைன் பார்த்துடலாம். முந்தான டிசைன் பாருங்கள், மேலேருந்து கீழே வரைக்கும் பாருங்கள். கீழே அந்த முந்தான டிசைனில் அந்த பார்டர் பாருங்கள், பார்த்துட்டிங்களா? இது வந்து முந்தான டிசைனா. அண்ட் ஹோல் பாடி ஃபுல்லாக நமக்கு இந்த மாதிரியான ஒரு டிசைன் வந்து வந்துடுது. வித் ப்ளவுஸோடயே நமக்கு வந்து கொடுத்துட்றாங்க. அதாவது பல்லு நமக்கு வந்து என்ன கலரோ சேம் அதே கலரில் நமக்கு வந்து ப்ளவுஸுமே வந்துடும். பார்க்குறக்கே அடி டக்கராக இருக்குல்ல. பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கேருந்து கேமராவில் பார்க்குறதுக்கு மேபி வந்து பிளைன் சரியாக தெரியலாம். பட் பிளைன் சரி கிடையாது. நீங்கள் மைன்யூட்டாக கவனிச்சு பாருங்களேன், குட்டி குட்டியான அந்த சில்வர் சாரி அந்த கோல்டன் லைன்ஸ் கொடுத்து ரொம்ப அழகாக வீவிங் பண்ணியிருப்பாங்க. இந்த சாரியை ஓப்பன் பண்ணால் தான் இந்த சாரியோட அழகே உங்களுக்கு வந்து தெரியும். வித் ப்ளவுஸோடயே நமக்கு வந்து இந்த சாரீ வந்து வந்துடுது. சாரியோட ப்ரைஸ் சூப்பரில் நல்லா இருக்குது. இந்த சாரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வியர் பண்ணும்போது தான் இந்த சாரியோட லுக்கே தெரியும். இங்கே பாருங்கள், சாரிக்கு மேலேயும் கீழேயும் உங்களுக்கு வந்து ஒரே மாதிரியான பார்டர் வந்து கொடுத்துட்றாங்க. அண்ட் இந்த சாரியோட முந்தானி வந்து இதுதான். அண்ட் ப்ளவுஸுமே சேம் கலர்லேயே தான் வந்து ப்ளவுஸுமே இருக்கும். நல்லாயிருக்கு. செவன் தேர்ட்டி ருபீஸ் மட்டும்தாங்க இந்த சாரீ. ஸோ இந்த ப்ளவுஸுக்கு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி இந்த சாரியை வியர் பண்ணும்போது அவுட்லுக் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா இந்த கலர் காம்பினேஷனே ரொம்ப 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 டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷனும் கூட. ரொம்ப அழகான ஒரு saree, just seven thirty இருக்கும். ஸோ ரிட்டன் கிஃப்ட்ஸாக வச்சு கொடுக்குறதுக்கு பெஸ்ட்டான ஒரு சாரீ அப்படின்னு சொல்லலாம். பார்க்கறதுக்கு லுக் லைக் செமி பட்டு சில்க் சாரீஸ் மாதிரி பார்த்துட்ருக்கோம் இல்லையா? இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு. இது வந்து ஒரு டிசைன், இது வந்து இது வந்து ஒரு டிசைனில் ஒரு கலர். அண்ட் இது பார்க்குறீங்களா, இது வந்து ஒரு டிசைனில் ஒரு கலர். ஸோ உங்களுக்கு கேமராவில் பார்க்குறதுக்கு மேபி ப்ளைனாக தரலாம், ஆனால் கிட்ட வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து எம்போஸ் டிசைன் வந்து பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து செல்ஃப் டிசைன் இருக்குது. ஸோ மேலே டக்கின் பண்ணுற இடத்துல உங்களுக்கு இந்த மாதிரியான பார்டரும் அண்ட் கீழேயுமே பார்டரும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அண்ட் இதுதான் வந்து சாரியோட ஃபுல் வியூ. அண்ட் இது வந்து முந்தானை டிசைன். முந்தானை டிசைனில் இந்த மாதிரி லைன் லைன்ஸ் கொடுத்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். இது வந்து ஒரு டிசைன். பர்ஸ்னலி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கலருங்க இது. இந்த கலரை பார்த்தாலே யாருக்குனாலும் வாங்கணும்னு தோணும். Full and full bandhani design பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து கீழே பார்டர் பாருங்களேன், உங்களுக்கு பிங்க் சரியில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே பிங்க் சரியா ஒரு ட்விஸ்ட் இருக்குது பாருங்கள். அண்ட் இங்கே பாருங்கள், உள்ளே இருக்கக்கூடிய பார்டர் வந்து நமக்கு வந்து சில்வர் சரியில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரீ வந்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். வாவ், செம்ம சூப்பராக இருக்குல்ல இந்த சாரீ. ரொம்ப அழகான ஒரு சாரியுமே கூட. ஜஸ்ட் உங்களுக்கு செவன் எயிட்டி மட்டும்தாங்க இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து எழுநூற்றி எண்பது ரூபாய்க்கு ரொம்ப அழகான ஒரு சாரீ. பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா full and full shibori print போட்டிருக்கோம். வித் ப்ளவுஸோட வரக்கூடிய சாரீ தான். அதோட ப்ரைஸ் வந்து எயிட் செவன்ட்டி ருபீஸ் கொடுக்குறாங்க. பார்டர் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. ஒரு ரெண்டு கலர் கலந்து கொடுத்துருப்பாங்க பாருங்கள் பார்டர். இந்த சாரீ நான் ஓப்பன் பண்ணுறேன். ஜஸ்ட் நான் ஓப்பன் பண்ணுறேன். எப்படி இருக்குது இங்கே பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்க்குறத விட காட்டன் சாரியை வந்து காட்டன் சாரியை பொறுத்தவரை வியர் பண்ணக்கப்புறம் அதோட லுக் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு என்ன சொல்கிறது, காட்டன் சாரீ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ராயலான ஒரு லுக்கில் இருக்கும். ரொம்ப கிராண்டாக அந்த மாதிரி ஆடம்பரமாக இல்லாமல் பார்க்கறதுக்கு அப்படி நீட்டாக ஒரு ராயலான ஒரு லுக்கில் இருக்கும். Just eight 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 seventy மட்டும்தான் இதோட சாரியோட ப்ரைஸ். கலர் காம்பினேஷனே டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன் இருக்கே. வெறும் எயிட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு. கீழே பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான அன்னம் பார்டர் போட்டு கொடுத்துருக்காங்க. பீகாக் பார்டர், அது பீகாக் பார்டர் போட்டு கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே வந்து கோல்டன் சாரியில் செக்குடு பேட்டர்ன் வித் ப்ளவுஸோட வரக்கூடிய ஒரு சாரீ தான் அது. ஜஸ்ட் நான் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஏய் நல்லா இருக்கே இப்போ அதோட கலரே. ஃபுல் அண்ட் ஃபுல் செக்குடு பேட்டர்னில் ஃபுல் அண்ட் ஃபுல் செக்குடு பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாரீ வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த இந்த பிங்க் கலருக்கும் இந்த நவாப்பழ கலர்லேயே லைட்டான ஒரு ஷேடுக்கும் பாந்தனி பேட்டர்னுக்கும் அட்டி டக்கராக இருக்கே. எயிட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நிஜமாவே இது சூப்பராக இருக்குது சாரீ. சாரீ ஒரு கலர் ஒன்று காமிச்சேன் இல்லையா, இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கலருமே இருக்குது. எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும். வீட்டில் எந்த கலர் மிக்ஸ் ஆகி வந்திருந்தாலுமே அந்த கலர் வந்து ரொம்ப அழகாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா பர்ஸ்னலி ரொம்ப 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 நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த சாரியோட முந்தானி வந்து இதுதான்.
இந்த சாரியோட முந்தானை வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். உங்களுக்கு ஒரு மாதிரியான லைன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். முந்தா பல்லுவில் முந்தானை வந்து ஒரு மாதிரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஹோல் பாடி ஃபுல்லாக நமக்கு இந்த டிசைன் வந்துடும். அந்த டிசைனுமே வந்து நான் இப்போ திருப்பி காமிக்கிறேன். வாவ், சூப்பராக இருக்குல்ல சாரி பார்க்குறதுக்கே செம்ம அடி டக்கராக இருக்குது. டபுள் பார்டரில் கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து குட்டி பார்டராகவும் ருத்ராட்சம் ப்ளஸ் அந்த மாங்காய் டிசைனில் போட்ட பார்டரும், அண்ட் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோபுரம் போட்ட பார்டரும், கீழே வந்து சேம் அதே மாதிரியான பார்டர். ஆக மொத்தம் ரெண்டு பார்டர் வந்து கொடுத்துருப்பாங்க. வித் ப்ளவுஸோட வரக்கூடிய சாரீ. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து எயிட் எயிட்டி. நான் ஜஸ்ட் லைட்டாக நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த சாரியோட எயிட் எயிட்டி ருபீஸ்க்கு இந்த சாரியோட முந்தானை வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். அண்ட் இந்த சாரியோட ஹோல் பாடி ஃபுல்லாக நமக்கு வந்து என்ன டிசைன் வருதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த டிசைனில் வந்துடுது. ஜஸ்ட் உங்களுக்கு வந்து எண்ணூற்றி எண்பது ரூபாய்க்கு. அண்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கங்கா ஜமுனா பார்டரில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ தான். இதில் வந்து மொத்தம் டூ கலர்ஸ் மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இன்னும் multiple of colours and designs வந்து அவங்க கிட்ட இருக்குது. ஸோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு அகெயின் சொல்கிறேன், நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு பீஸ் கூட நீங்கள் வாங்கி வாங்கிக்கலாம். இதை நான் வந்து ஜஸ்ட் நான் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சாரீ வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ட்ரிபிள் கலர், அதாவது மெரூன் ஷேடில் ஒரு கலர் இருக்குது, பாந்தனி டிசைன் போட்டு, அண்ட் கீழே வந்து சாண்டல் கலர், அது கீழே ஒரு பார்டர், அது கீழே ஒரு பார்டர், அதாவது இந்த மாதிரி ரெண்டு பார்டர் வருதுல்ல, இதான் வந்து கங்கா ஜமுனா பார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலே டக்கின் பண்ணுற இடத்துல நமக்கு நீட்டாக இந்த மாதிரியான பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. எண்ணூ எண்ணூறுரூபா மட்டும்தான் இந்த சாரியோட ப்ரைஸ். காட்டன் சாரீ அப்படின்னு சொல்லுவாங்க. பீகாக் பீகாக் டிசைன் வந்து இந்த பார்டரில் வரனால சொல்லுவாங்க. ஸோ இங்கே சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரியான சாரீ அந்த ஜிக்ஸாக் பேட்டர்னில் வந்து அந்த மாதிரியான டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த சாரீ வந்து நம்ம கட்டும் போது அதோட லுக் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஷவுட்டாக இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த சாரீ வந்து நம்ம வியர் பண்ணும்போது நம்மளை வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் லீனாகவே காமிக்கும். அந்த அளவு நல்ல நீட்டான ஒரு லுக்கில் இருக்கும் இந்த சாரீஸ். செம்மையாக இருக்கா? ப்ரைஸ் என்னங்க இது? எங்க எழுநூறுபா தாங்க இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் இந்த சாரியை நீங்கள் வாங்க போகிறீங்க. இந்த மாதிரியான சாரீஸ் வந்து ரொம்ப டிசைன் வேணாம், எனக்கு வந்து பார்டர்ஸ் அந்த மாதிரிலாம் வேணாம், கொச கொசன்னு டிசைன் இருக்கக்கூடாதுன்னா ஸோ இந்த ஷிஃபோரி பிரிண்ட் இருக்கக்கூடிய ஒரு சாரீ நீங்கள் பார்க்கலாம். அண்ட் இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான். அதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. ஜஸ்ட் நான் வந்து சாம்பிளுக்காக ரெண்டு கலர்ஸ் மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி yellow shade with green colour காம்பினேஷனில் இந்த சாரீ வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். சாரியோட முந்தானை இதுதான். ஹோல் பாடி ஃபுல்லாக நமக்கு இந்த மாதிரியான டிசைன் வந்து இதுதான் முந்தானை. சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ், அறநூறுபா.
இந்த கலர் ஷேட்காகவே தனியாக ஒரு ஃபேன்ஸ் இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பியூர்லி லினன் ஃபேப்ரிக்ங்க. ஸோ லினன் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு வந்து டிஷ்யூ மிக்ஸ் ஆனால் எப்படி இருக்கும் இங்கே பாருங்கள். அந்த மாதிரியான ஷைனிங்கான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு linen linen saree. And border வந்து பார்த்தீங்கன்னா மேலே டக்கின் பண்ணுற இடத்துக்கும் அண்ட் கீழேயும் பார்டர் வந்துருக்கு. உங்களுக்கு மேபி வந்து பார்க்குறதுக்கு ப்ளைனாக தரலாம். அகைன் சொல்கிறேன், இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைன்ஸ் கொடுத்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. இது வந்து உங்ககிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. நான் வந்து ரெண்டே ரெண்டு கலர்ஸ் மட்டும் நான் எடுத்து வச்சு காமிச்சிருக்கேன். அண்ட் இன்னொரு ஒரு கலர் கூட காமிக்கிறேன். சாரியோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். அண்ட் இந்த சாரியோட முந்தானை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காமிச்சிடுறேன். ஸோ இந்த சாரியோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னா இதான் வித் டேசல்ஸோடையே இந்த சாரீ வந்து வந்துடுது. சாரியோட ப்ளவுஸ் இதுதான். பார்க்குறதுமே லினன் சாரீ தான். Linen plus tissue fabric mix ஆகி இருக்கக்கூடிய நல்ல ஷைனிங்கான லுக்கில் இருக்கக்கூடிய சாரீ. இதெல்லாம் பார்க்குறத விட வியர் பண்ணக்கப்புறம் நல்ல ஒரு ஷைனிங்கான லுக் இருக்கும். அண்ட் மேலே பார்டர் வந்து பாருங்கள். ஸோ மேலே பார்டர் வந்து பாருங்கள், அப்படி கீழே ஃபுல்லாக டிசைன் பாருங்கள், அப்படி கீழே பார்டரும் பாருங்கள். இந்த சாரியோட ப்ரைஸ் என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? சாரியோட முந்தானி இதுதான். இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரீஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க. அண்ட் சாரியோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான லைன்ஸ் கொடுத்து அண்ட் ஸ்லீவுக்குமே இந்த மாதிரியான பார்டர் வந்து கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இந்த ப்ளூ கலரில் இந்த பிளாக் அண்ட் ஒயிட் கலரில் இந்த பிரிண்டட் டிசைன்ஸ் வர்றது ரொம்ப நல்லாயிருக்கு. அண்ட் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் ஜரி பார்டரும் அப்படி கீழே ஃபுல்லாக இந்த டிசைனும் அது கீழே அந்த பார்டரும் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீ வந்து ஓவரால் லுக் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இதோட முந்தானை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இதோட முந்தானை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரியான ஒரு டிசைன்ஸில் தான் இருக்குது. உங்களுக்கு full and full silver zari plus black கலரில் லைன்ஸ் கொடுத்து டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு. அந்த ப்ளூ கலர் பார்த்தோம் இல்லையா, அதுலேயே வேறு டிசைன், பட் ஃபேப்ரிக் ஒன்று தான், வேறு டிசைன் வேறு கலர். ஓகே, இதுதான் நீங்கள் வந்து பார்க்குறது தான் முந்தானை. முந்தானையில் மைனூட்டாக கவனிச்சு பாருங்களேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து full and full weaving plus வந்து சில்வர் ஜரி. இது எல்லாமே வந்து பிரிண்டட் கிடையாது, இது எல்லாமே ஜரி தான். அண்ட் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான டாசல்ஸ் கூட கொடுத்துருப்பாங்க. ஹோல் பாடி ஃபுல்லாக இந்த ஒரு டிசைனில் வந்துடும். இதுவுமே சேம் ப்ரைஸ் தாங்க. ஸோ அந்த ப்ளூ கலர் நம்ம என்ன ப்ரைஸ் சொன்னோமோ அதே ப்ரைஸ் தான். இந்த ப்ளூ கலர் பார்த்தோம் இல்லையா, இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு கலர் ஆப்ஷன்ஸ் கூட இருக்குது. அந்த கலர் கூட நான் இப்போ உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு green shade. Just seven hundred rupees மட்டும். இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா லினன் சாரீ. லினன் சாரிலேயே மைன்யூட்டாக கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த லைன்ஸ் மாதிரி கொடுத்து full and full threaded weaving பண்ணியிருப்பாங்க. பாந்தனி பேட்டர்னில் ரொம்ப அழகாக ஓவராலாக பாருங்களேன், ரொம்ப அழகான ஒரு சாரீங்க அது. லினன்ஸ் ஷிஃபாரி சாரீ இது. அண்ட் இதோட முந்தானை டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரியான ஒரு டிசைனில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் வந்து எயிட் சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தாங்க இதோட ப்ரைஸு.
முந்தானை டிசைன் பார்த்தீங்களா, அடி கலக்கலாக இருக்குல்ல, நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது முந்தானை டிசைன். அண்ட் இதோட ப்ளவுஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஒரு கலரில் தான் இருக்கும். இந்த போச்சம்பள்ளி சில்க் சாரீஸ் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆமாங்க, அதே தான். பட் வந்து அதையே வந்து காட்டனுக்கு வந்து மாற்றிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது போச்சம்பள்ளி டிசைனில் இருக்கக்கூடிய காட்டன் சாரீ வெரைட்டிஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் இந்த கலரே ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து மேலே பாடி ஃபுல்லாக, ஹோல் பாடி ஃபுல்லாக நமக்கு வந்து இந்த டிசைன் வந்து வந்துடும். இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா செக்குடு பேட்டர்னில் உங்களுக்கு வந்து முந்தானை டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. டேசல்ஸ் ஆல்சோ கொடுத்துருக்காங்க. Multiple of designs and multiple of colours வந்து அவங்க கிட்ட இருக்குது. ஜஸ்ட் நான் வந்து சாம்பிளுக்காக தான் இது எல்லாமே வந்து எடுத்து வச்சிட்ருக்கேன் பாருங்கள். ஸோ இது வரைக்கும் ஐனேஷ் சில்க் சாரீ கலெக்ஷன்ஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய collections, multiple of designs and multiple of collections வந்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்குது. எல்லாமே காட்டன் சாரீ வெரைட்டிஸ் மட்டும் கிடையாது, நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக கூட விசிட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் சிங்கிள் சாரீ கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கக்கூடிய இந்த சம்மருக்கு ஏற்ற காட்டன் சாரீ வெரைட்டிஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவில் வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா please like, share and comment. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.